எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வயக்காட்டிலையும் வேலை, கல்லு காலத்துலேயும் வேலை. கல்லு காலத்தில் வேலை பார்க்குற அண்ணனுங்களுக்கு சாப்பாடு செய்யணும். அப்புறம் வயக்காட்டில் வேலை செய்கிற அக்காங்க டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் எப்பவுமே கொஞ்சம் கூட குறைச்சா சாப்பாடு இருக்கும். அதனால் ஒரு ஒரு பேர் ரெண்டு பேர்த்துக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குற போல இருக்கும். ஆனால் இது வந்து இன்றைக்கி எதிர்பார்க்காத அளவுக்கு ஆளுங்க வந்து வேலைக்கு வந்துட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி நாங்கள் அந்த அக்கா கிட்ட கேட்டோம், அம்மா வேலைக்கு வரீங்களா எப்படி அப்படின்னு. இல்லைப்பா இங்கே ஒரு இடத்த வேலை பார்த்துருக்கோம், அதெல்லாம் முடிச்சுட்டு தான் உன் வயக்காட்டுக்கு வருவோம், இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னாங்க. காலையில் எட்டரை மணிக்கு நான் எப்பயும் போல் இன்றைக்கி சரி சண்டே தானே ஞாயிற்றுக்கிழமை நம்ம மட்டும் ஏஞ்சி கூலாக நம்ம வேலையை கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்க்கணும்னு நினச்சிட்டு துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுக்கிட்டே இருந்தேன். அங்கேருந்து வயக்காட்டுலேருந்து குரல் கொடுக்குறாங்க, எப்பா எந்த வயக்காடு களை பறிக்கணும், எந்த கொல்லை பில்லு எடுக்கணும்னு கேட்குறாங்க. என்னடா சூடலை இது நமக்கு வந்த சோதனை, ஆள் வரலன்னு சொன்னாங்க வந்துட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே எது எப்படியோ நமக்கு வயக்காட்டில் வேலை ஆனால் சரின்னு நினச்சிட்டு உடனே அடுத்த வேலையை கடை கடன்னு பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இந்தம்மா ஏம்மா எத்தனை பேர்த்துக்குமா சாப்பாடு செய்யணும்? சாப்பாடு எவ்வளோ எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க?
சோறுலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆ
நீ கொஞ்சமாக அப்படி இல்லைன்னா இருக்கா நான் கொடுத்துக்கலாம். எல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கான்.
ஆ ஒரு அரைப்படி போட்டா?
ஆமாம், போட வேணாம்மா.
ஆ
சோறு எல்லாமே எடுத்துட்டு வந்துருக்கீங்களா?
மத்தியானத்துக்கா?
ம், ரெண்டு ஷிஃப்ட்டு பத்துட்டு போகிறோங்க.
அதை அது
இதுவா ரெண்டு மணிக்கு கிளம்பிடுவோம்.
ரெண்டு ஷிஃப்ட்டு செஞ்சுட்டா
ம், நாங்கள் மிச்சம் அதில் பாரு இப்போ சோறுலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
வேலை பார்க்குதோம்மா, அதுகளுக்கு சமைக்க போகிறான்.
ம் ம், அதே வர நாற்பத்தி சோறு முன்னே தின்னுங்க.
அதுக்கு தான் இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா வடிக்கிறான்.
நான்லாம் சோறு ம் நாற்பத்தி வச்சுக்காதாயா?
சரி இந்த மடமா அது அந்த பக்கம் ஒரு மடம் இருக்கும், அதை மட்டும் அப்படியே அந்த கையால் திறந்து விட்ரு.
ம், அங்கே இருக்கு.
ஆ ஆ நான் தானே தேர்வு திருப்பி விட்டுறேம்மா.
இது பாஞ்சியா? அங்கே அப்புறம் நான் திருப்பி போகிறேன். சரி சரி.
வயலில் வேலை பார்க்குற அக்காங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி மட்டும் கொண்டு கொடுத்துட்டு வந்து என் வேலையை பார்க்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலை சாப்பாடு என் புருஷருக்கு நல்லா கிருமியாக தயிர் சோறு தான்ப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து நம்ம பச்சரிசி சாதத்தில் பொங்கி நல்லா க சாதத்தை வந்து குழைய பொங்கி அதில் வந்து கொஞ்சம் கம்மியாக புளிச்ச தயிரை போட்டு கிளறி எடுத்தோம்னா அந்த சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னவோ தெரியல, அப்பப்போ நினச்சிக்கிட்டா இந்த சாப்பாடு கேட்பாரு, அதை செஞ்சு கொடுக்கணும். நைட்டு செஞ்ச பாவக்காய் வறுவல் இருந்தது. இந்த பாவக்காய் வறுவலுக்கும் இந்த தயிர் சோத்துக்கும் செம்ம டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட்டுட்டு நைட்டு வச்ச சப்பாத்தி இருந்தது, ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அந்த ஒன்றுலாம் நமக்கு பத்தாதுப்பா, அதையும் நான் சாப்பிட்டுட்டு மேலே கொஞ்சம் தயிர் சோறு சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கறதுக்கு கடை கடன்னு ஆரம்பிச்சிட்டேன்.
செங்கல் சூளையில் வேலை பார்க்குற அண்ணனுங்க மூணே பேர் தான். அவங்களும் உள்ளூர் தான். காலையில் வரும்போதே காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அதனால் அவங்களுக்கு நம்ம மத்தியான சாப்பாடு மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் nonveg எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. என் புருஷரோட பிளானே இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, காளான் பிரியாணி செஞ்சு கொஞ்சம் சிக்கன் கிரேவியும் அப்புறம் ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சு கொடுப்போன்னு சொன்னார். ஆனால் எதிர்பார்க்காத அளவுக்கு வேலைக்கு ஆளுங்க வந்துட்டதுனால பிளானே டோட்டலாக மாறி போச்சு. அப்படியே என்ன பண்ணிட்டேன், வெள்ளை சோறு வடித்து எல்லாத்தையும் குழம்பா வச்சு விட்டுட்டேன். அப்புறம் எல்லாருக்கும் அதுதானே பத்தும், அதனால் நான் அப்படி செஞ்சுக்கிட்டேன். அக்காங்க வந்து டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சமாக தான் சாப்பாடு தேவைப்படும்னு சொன்னாங்க. அதனால் இந்த சின்ன குண்டுலேயே ஒலை போட்டு சாதம் வடித்து விட்டுவிட்டேன். இல்லைனா வந்து நம்ம எப்பயுமே வடிப்போம்ல அந்த பெரிய குண்டு, அதில் தான் சாப்பாடு செய்கிற போல் இருந்திருக்கும். எப்பயும் போல் சோறு வெந்துட்டு இருக்கும்போதே சைடில் குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு எப்பயும் போல் நம்ம செய்கிற மாதிரியே தான், வேறு எதுவும் புதுசாலாம் நான் ட்ரை பண்ணல. அதே மாதிரி குழம்பு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்து வந்திருந்தாங்க. அதை வந்து கிரேவியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணி குழம்பும் இல்லாமல் ஒரு திட்டமாக செய்யணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மீன் இன்றைக்கி வவ்வா மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. டவுனுக்கு போய் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கே நம்ம ஆற்றுல கிடைக்காத மீன் தான் இந்த வவ்வா மீனும் மத்தி மீனும். நம்ம வந்து மணிமுத்து ஆற்றுல வந்து ஆத்தங்கரையில் கிடைக்கிற மீனெல்லாம் அதெல்லாம் வேறு ரகமாக இருக்கும். ஆனால் கடல்லேருந்து வர மீன் ஆற்றுல கிடைக்க மாட்டேங்குது, ஆற்றுல கிடைக்கிற மீன் கடலில் கிடைக்க மாட்டேங்குது. இந்த வவ்வா மீன் குழம்புக்கும் நல்லா இருக்குது, பொரிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. மத்தி மீன் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தான். அது என்ன ரெண்டுன்னு, அது வந்து எடை குறைஞ்சிருப்பா, அதனால ரெண்டு மத்தி மீனை போட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் அத்தை தான் டீ போட்டாந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒர்க்கு அதிகமாக டைட்டாக இருக்கும்போது அத்தைக்கு வந்து உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஆளுங்களுக்கு டீ போட்டு கொடுக்குறது, அப்புறம் இடையில தண்ணி மொண்டு கொடுக்குறதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. உடம்பு சரியில்லைனா தான் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. டீ போட்டாந்து கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் குழம்பு எடுத்துக்கிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டாங்க.
சிக்கன் குழம்பு ஒன்றும் ரெசிபி சொல்கிற அளவுக்குலாம் நம்ம சமையல் இருக்காது குருநாதா, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். சிக்கன் குழம்புக்கு வந்து எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கி இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி அதையும் சேர்த்து போட்டு வதக்கி சிக்கனையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எப்பயும் போல் நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகா பொடியும் ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி தண்ணி ஊற்றி கொதிக்க போட்டுடுறது. அதுக்கப்புறம் அது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் கெட்டி குழம்பா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னாங்களா. ஃபைனல் டச்சாக வந்து கொஞ்சமாக வந்து மல்லியும் மிளகு சீரகம் இதெல்லாம் வறுத்து போட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டு ம மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா அதெல்லாம் பிச்சு போட்டு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டு இறக்கி வச்சோம்னா குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு காலையில் ஒரு அண்ணன் சொன்னார், ஏம்மா சிக்கன் குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா காரஞ்சாரமாக சுருக்குன்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படி தானே காரஞ்சாரமான வேணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு பச்சை மிளகாவும் கீறி போட்டு வதக்கி வச்சாச்சு. ஆனால் குழம்பு உண்மையிலேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க எப்படி கேட்குறாங்களோ அப்படி செஞ்சு கொடுத்தாதானே அவங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நமக்கு எதுக்கு வம்பு. இன்றைக்கி மத்தியானத்துக்கு சாப்பாடு நல்லா சுட சுட சோறு, அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு. மீன் குழம்பு வந்து எப்பயும் போல் நம்ம டேஸ்ட்டுக்கு தான் வச்சேன். ஏன்னா மீன் குழம்பு வந்து அத்தையும் என் புருஷரும் தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் மீன் குழம்பு வச்சுருக்கிறேன். எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நான் சொல்லிவிடுவேன், நம்ம சமையல் எப்பயும் போல் எக்கலை பக்கலையாக தான் இருக்கும். நம்மளே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கலாம் சொல்லிக்கிற அளவுக்குலாம் இருக்காது. இருந்தாலும் சொல்லிட்டேன். நானும் சாப்பாடுலாம் சமைச்சு முடிச்சுட்டேன். அண்ணனுங்களும் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மணிக்கிட்ட வந்துட்டாங்க. இன்றைக்கி கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா அப்பப்போ மேகம் வந்து மூடி மூடி தான் திறக்குது. சூரிய பகவான் வந்து ரொம்பலாம் வெயில வந்து கக்கி எடுக்கல. வேலை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். வயக்காட்டுலேயும் வேலை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், செங்கல் சூளையிலையும் வேலை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். கிளைமேட்டு நல்லா கூலாக இருந்ததால் அண்ணனுங்க இந்த பக்கமே சின்னதாக தரப்பை போட்டு உக்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் நேற்று ஒருத்தவங்க கூட கமெண்டில் கேட்டிருந்தாங்க, வேலை பார்க்க எல்லாம் சரிம்மா, வேலை பார்க்குறவங்களுக்கு ஏப்பா நீ வீட்டுக்கு வெளியில் வச்சு சாப்பாடு போடுறேன்னு. அதை வந்து அந்த அண்ணன்களும் வேலை பார்க்குற அக்காங்களும் பதில் சொல்லிருப்பாங்க, இதில் எந்த பாகுபாடும் இல்லைப்பா. வேலை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, கொஞ்சம் வெளியில் காத்தோட்டமாக உட்காந்து சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. நம்ம வந்து அங்கே உள்ளார வந்து இடம் கொஞ்சம் குட்டியாக சின்ன இடம் தானே, ஒரு நாலு பேர் உட்காந்து சாப்பிட்லாம். இதுனா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், காத்தோட்டமாக சாப்பிடுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி எல்லாருமே நாங்களும் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவோம். இதுலலாம் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி நினச்சிக்காதீங்கப்பா. அண்ணனுங்க சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அக்காங்க ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வந்து சாப்பிட்டாங்க. பயப்புள்ளிவா சிக்கன் குழம்பும் மீன் குழம்பும் கொஞ்சம் கவிச்ச குழம்பு அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாப்பிட்டாங்க. நல்ல வேலையாக போச்சு. டக்குன்னு சாப்பாடு பத்தாதுன்னு நினச்சிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு டம்ளர் போட்டுட்டேன். எப்பயுமே சாதம் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா தான் செஞ்சு வைப்போம். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக செஞ்சுட்டேன் போல். அப்புறம் சரி அக்காங்களுக்கு பத்தலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் போட்டு சட்டுன்னு செஞ்சுட்டேன். அதுதான் அந்த சாப்பாடு தான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் சரியாக இருந்தது.
சரி, நான் போகிறேன் போகிறேன். எங்கடியா வாலியை காணும் டேரக்டா?
இது என்ன குழம்பு? இது என்ன குழம்பு?
இது வந்து கோழிக்கறி குழம்பா, இது வந்து மீன் குழம்பா. மீன் மீனை காணுங்க, அதான் போட்டு தின்னுட்டு போயிடுச்சு. அதை எடுத்துட்டு வரோம்.
இதெல்லாம் வேணாம், வேணாம். போ, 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 போ.
இந்த எது வேணாலும் மீன் குழம்பு போட்டுக்க, அது எது வேணாலும் போட்டுக்க. ஏம்மா
அந்த ஒட்டுல நான் அடிச்சு பாருங்க, அதுக்கு பாத்திரம் பிடிச்சி வர போட்டுல ஒரு அஞ்சு பட்டை போட்டு நான் பாதி பட்டை கொண்டு விட்டுருக்கான்.
போடுமா
அங்க அடிச்சு தெரியும் பாரு.
ஆச்சே, நீ வந்து சாப்பிடாச்சே. சாப்பிட்டா வந்தா என்ன குழம்புல போட்டுக்கிறேன்? இது வந்து கோழிக்கறி குழம்பு, அது மீன் குழம்பு.
என்ன பண்ணு?
தேவைப்படலாம். நான் கொஞ்சம் ஆம்பளை ஆளுவா கொஞ்சம் உரப்பா கேட்டுக்குமா.
ஆமாம் ஆமாம். ஆ, அதான் முன்ன நல்லா உரப்பா வச்சு தான் சாப்பிடுவோம்.
உனக்குக்கா நீ என்ன ஒண்ணுமே பேச மாட்டே, என்ன மாலை போட்டுருக்கா சாமிவ?
இல்லை, நான் சாப்பிட மாட்டேம்மா.
கழிச்சு சாப்பிட மாட்டியா? சரி ஏஞ்சம்மா, நம்ம வீடியோ போடுறோம்ல, அதில் ஏன் வேலை பார்க்குற ஆளுகளுக்கெல்லாம் வெளியில் உட்கார வச்சு சோறு போடுறோமா, வீட்டு உள்ள போட்டா என்னன்னு கேட்குறாங்க.
ம்
நீ என்னம்மா சொல்கிற?
அட நாங்கள் எங்கள் வீட்டில் கொண்டு நீ
ஆ
இங்கே சாப்பிட்றோம், இது
போடுறியா?
ஆ ஆ
இடம் பிடிச்சிருக்கு சாப்பிட்றேன்னு சொல்லு.
இடம் பிடிச்சிருக்கு இப்போ சாப்பிடணும்னு சொன்னா இது
இடம் பிடிச்சிருக்கு,
ஆமாம்,
மசில கட்டுது அப்படியே.
மசுரை கட்டி விடணுமா?
இது இடம் பிடிச்சிருக்கு, நாங்கள் விளையாடுறோம், நாங்கள் இங்கே சாப்பிட்றோம்
ஆ
தட்டு கட்டு மாதிரியா தூக்கி கொண்டு போகிறோம்.
அப்படின்னு சொல்லு.
ஒலையா இருக்குது, இடம் நல்லா இருக்கு, அதனால நாங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்றோம்னு சொல்லுமா.
ம்,
அது நீனே சொல்லிடுமா.
ஏன்னா அப்படிதான் சொல்லுது. ஆ எப்போ சொன்ன சொல்லிட்டு சொல்லுங்க.
இதான் சொல்லு, இடம் நல்லா தான் இருக்கு.
நீ சொல்லுமா.
இடம் நல்லா தான் இருக்கு, நாங்கள் தான் வந்து சாப்பிட்றோம்.
அது ஓடி. ஆ
ஆ, பிடிச்சிருக்கு இடம் நல்லா தான் இருக்கு, நாங்கள் இங்கே சாப்பிட்றோம், வீட்டுக்கு போனால் உடையா இருக்கு,
அதோட போகிற காலில் ஓலையா இருக்குது. ஆ ஓலையா இருக்கு,
ஆ ஆ
பாவலாம் ஈரமாக இருக்குன்னு சொல்லலாம்.
பாவம் ஈரமா இருக்கு, தான் வந்து சாப்பிடுவோம்.
துணிமணிலாம் ஈரமாக இருக்குது. நாங்கள் வெளியே தான் உட்காந்து சாப்பிட்றோம். எங்களுக்கு வெளியே காத்தோட்டமாக பிடிச்சிது.
ஆ வேலை பார்க்குறவங்க எல்லாமே அக்காங்க பார்த்தீங்கன்னா நமக்கு அக்கா வயசு அம்மா வயசு உள்ளவங்க தான். இந்த அம்மாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ப்ளஸுக்கு மேலே இருக்கும் ஏஜ். அவங்களுக்குலாம் வயசு கேட்டால் எனக்கெல்லாம் என்ன வயசாகுதுன்னு எனக்கே நினப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதில் என்னங்க இருக்குது? சாப்பாடு நம்ம செய்கிற வேலையும் சாப்பிட்ற சாப்பாடும் நல்லா இருந்தாலே போதும். நாங்கள்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். வயக்காடு வரப்பு அந்த மாதிரி இடம் எந்த ஒரு பாகுபாடுமே பார்க்க மாட்டோம். இருந்தாலும் வந்து இவ்வளோ நாளாக வந்து இந்த கேள்வி வரல. ஒருத்தவங்க தான் அந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு கேள்வி வந்து எங்கேயே என் மனசை வந்து கொஞ்சம் டச் பண்ணுற போல் இருந்துச்சு. அதனால தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச சப்ஸ்கிரைபர் மாதிரி ஒரு நல்ல அழகான இதயம் கொண்டவங்க தான் எனக்கு யூடியூப்பில் வந்து நிறைய உறவுகள் நீங்கள் கிடச்சிருக்கிறீங்க. அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய கொடுப்புனை தான். இது வரைக்கும் யாருமே வந்து பர்சனலாக வந்து கொஞ்சம் மனசை கஷ்டப்படுற மாதிரி யாருமே கேள்வி கேட்டதில்லை. அதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி தான் சொல்லணும். என்னை வந்து நல்லா அழகாக புரிஞ்சுக்கிட்ட உறவுகள் தான் எனக்கு யூடியூப்பில் நிறைய உறவுகளாக கிடச்சிருக்கீங்க. அதுக்கு வந்து கடவுளுக்கு வந்து கோடி நன்றிப்பா.
ஏமா கொஞ்சம் போடு.
போ, போ, போடா. ஐயோ,
சாப்பிடு.
அந்த அந்த குழம்பு இருக்குமா அப்படியே?
அஞ்சல கொஞ்சம் நேரம் அஞ்சலுக்கு அவன் வர அப்படின்னு.
ஆ சாப்பிடு.
சாப்பிடுக்கா.
அது என்ன அவ குழம்பு
ஆ,
மீன் குழம்பு ஊற்றுறேன். அது யார் பிடிச்சிக்கிறேன்? பிடிச்சிக்கிறேன், யார் சேர்த்து?
மீன் குழம்பு நல்லா தான் சாப்பிடு.
புளிச்ச கீரையா? நான் எனக்கு கேட்டா அந்த அம்மா கஞ்சில கேட்டது, தண்ணியில தின்னுட்டு என்னடா இது அப்படின்னு.
சரி, போதும் போதும் கொடுத்து.
நீ சாப்பிடுமா. என்னம்மா மீ குழம்பு பிடிக்கலையா?
ஆ, போதும் போதும்.
நாலு வெங்காயம்
இல்லை இல்லை.
ஆ, குழம்பு நல்லா இருக்குல்லப்பா.
ஆ,
சரியா?
என்ன குழம்பு பண்ணி சாப்பிட்ற?
கறி குழம்பு, சிக்கனு.
சரியா?
சிக்கனா?
குழம்பு நல்லா இருக்கு.
நேற்று மூணு நாள் கிடச்சிது, மூணு நாளாக கிடச்சி.
சாப்பாடு இருக்கு, வந்து அடுத்து மீன்ல போட்டுக்க. மீன் குழம்பு இல்லையா?
நான் நேற்று கூட வச்சு வச்சு போச்சு. என்னடா இருக்கு?
ஆ.
நான் எடுத்து வைக்க.
அக்காங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் வயக்காட்டுக்கு வேலை பார்க்க தான் போனாங்க. ஒரு மூணு மணிக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா மானம் மழை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. மழை தூறதுனால வேலை பார்க்காம வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. எப்பயுமே காலையில் வந்தாங்கன்னா ஈவினிங் அஞ்சு மணி போல் மூணு சிங்கிள் மூணு சம்பளத்துக்கு வேலை பார்ப்பாங்க. இன்றைக்கி ரெண்டு சம்பளத்தோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிடிச்ச மழை வந்து விடவே இல்லை, நச நசன்னு தூறிக்கிட்டே தான் இருந்தது. வீடியோ பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி.